லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா புதிய ஒரு உறவு உங்களை தேடி வரப்போகுதுங்க நூறு சதவீதம் உண்மை அது எந்த மாதிரியான உறவு எப்படி வரப்போகுது அப்படிங்கிறதும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க மீனராசிக்காரவங்க வாழ்க்கையில் பிறந்தது இருந்தே கஷ்டம்தான் மீனராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஏன் எல்லா ராசியும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிகளை விட மீனராசிக்காரவங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது நல்லது கெட்டது முழுசாக தெரிஞ்சவங்க குரு பகவானை ராசி அதிபதி கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மை உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க மீன ராசிக்காரவங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்கள் கிட்ட சண்டை போ ரொம்ப கஷ்டம் புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க போல மனசு கொண்டவங்க மறைச்சிட்டு கஷ்டங்களை சிரிப்பை மட்டுமே வெளியில் காட்டக்கூடியவங்க போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகிறவளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்களுக்கு இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட யாரும் இல்லை ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் தேடி வருவாங்க மீன ராசிக்காரவங்க வாழ்க்கையில் ஏதாவது புதுசு புதுசாக பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது தூங்கலாம்னு பார்த்தா ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே உங்களை தானாக தேடி வந்திருக்கும் பிரச்சனைகள் ஏன் எனக்கு மட்டும் இப்படி என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதல் பண்ணதில்லையே எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு மீனராசிக்காரவங்க கேட்டுட்டு இருக்கீங்க மீன ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகளுக்கு அது கொஞ்சம் நாள் இருக்கும் அதுக்கப்புறம் சரியாயிடும் பிரச்சனை 버람보드 நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயங்கள் வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்காரவங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோங்க இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு மீனராசிக்காரவங்களுக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கடந்த காலகட்டங்களில் நிறைய அசிங்கப்பட்டீங்க அந்த அவமானத்தில் இருந்து மீண்டு வருவீங்க உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போறீங்க ஒரு வீட்டில் மீனராசிக்காரவங்க இருந்தாங்கன்னா வீட்டினுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்கள் ஏற்றுக்குவீங்க இனிமேல் எதிர் எதிர்த்தவங்களுக்கு இனி அழிவு காலம்தான் அது முழுக்க முழுக்க மீனராசிக்காரவங்க தான் சொந்தக்காரவங்க நண்பர்களுக்கு பிரச்சினையினா உடனே செய்வீங்க கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மீனராசிக்காரவங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறத தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள் வரக்கூடிய நாட்களில் தலைவீதி அப்படிங்கிறது முழுவதுமே மாறப்போகுது அதாவது ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி பிறகு உங்களுக்கு ஐந்து கிரகங்களும் சேர்க்கை ஒன்றாக இருக்குது அதாவது மீனராசி உங்களுக்கு ராசியில புதன் பகவான் ராகு கேது பகவான் சுக்கர பகவான் ஆல்ரெடி சஞ்சாரம் அஞ்சு பேருமே ஒன்றாக சேர்ந்து வரக்கூடிய ஜோதிடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு அறிகுறி நிகழ்வாகவே பார்க்கப்படுது இதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து மீனராசிக்காரவங்க பார்க்க போகிறீங்க அது இல்லை ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு சுக்கர பகவான் ஒருத்தர் வாழ்க்கையில் கொடிக்கட்டி பறக்கிறாங்க அப்படின்னா அவனுக்கு என்னப்பா சுக்கரன் உச்சத்தில் இருக்கான் சுக்கரனுடைய பயிற்சி ஆரம்பிச்சிட்டாலே போதும் ஒரு நல்ல முன்னேற்றம் நல்ல ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே சுக்கர் பயிற்சி உடிகிற வரைக்குமே அப்படிங்கிறது வந்து ராசிக்கு இருக்கும் குறிப்பா மீன ராசிக்கு சற்று பலன்கள் வந்து அதிகமாகவே கிடைக்க போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்டங்கள் பிரச்சனை வேலை பிரச்சனை குடும்பத்தில் பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகளும் முழுவதுமாகவே முடியப் போகுது அது மட்டும் இல்லாமல் குரு பயிற்சி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை மீனராசிக்காரவங்களுக்கு தரப்போறிங்க ஏன்னா குரு பயிற்சி ஆரம்பித்தேன் எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை அப்படின்னு கேட்குறீங்க அதில் இல்லாமல் மீனராசிக்காரவங்க பார்த்திங்கன்னா அது வந்து குரு பகவான் தான் எங்களுக்கு அப்படின்னு நிறைய மீனராசிக்காரவங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுடைய ராசிக்கு அதிபதி பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துல பயிற்சியாகி இருக்கிறாரு இதன் மூலமாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது கடந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரவங்க ஏதோ வேலைக்கு போகிறோம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்தீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப ஒரு நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்கும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலையும் ப்ரைவேட் ஜாப்போ பேங்க்கு எதுவாக இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சம்பளம் பதவி உயர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு கோர்ட்டு கேஸு தீர்ப்பு சாதகமாக அமையும் சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக இருக்கும் இதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே இருக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை தேடி செய்கிறோம் ராகுவால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உள்ள தொழில் பிரச்சனை தீரும் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்களை நம்பி ஏமாந்தீங்க அந்த எல்லாம் சரியாகும் இந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்தீங்க சொந்த கம்பெனியாக நினச்சி அந்த கம்பெனியை வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க இந்த கம்பெனி மூலமாக உங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கிடைச்சிருக்காது ரொம்பவும் வேதனைப்பட்டீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உயர்வு பதவி உயர்வு சம்பள உயர்வு வரக்கூடிய நேரம் இது இனி உங்கள் வாழ்க்கை மதிப்பு மரியாதை கிடைக்கும் அதை நீங்கள் எதிர்பார்த்து அளவுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் வியாபார தடைகள் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வர வேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் தீரும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாடு முயற்சிகள் சரியாகும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியவர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவினர்களில் சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் தொழிலில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் நீங்கள் முடங்கி கிடந்த மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் உற்பத்தியில் இருந்த தடை விலகும் வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும் மீனராசிக்காரவங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனையும் தடுமாற்றமும் ஏதோ ஒரு வகையில் இருந்துகிட்டே இருந்துச்சு திருமண நிலையில் இனி வரக்கூடிய நாட்கள் பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த திருமண வாழ்க்கைக்குள்ளே விரைவில் வந்து அடியெடுத்து வைக்க போகிற காலகட்டம் பார்த்திங்கன்னா இதுதான் மீனராசிக்காரவங்க ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா பெண்களுக்கு அப்படிங்கிறது திருமணம் வயது அடைஞ்சிருந்துச்சுன்னா திருமணம் ஆகும் ஆனால் ஆண்களுக்கு முப்பத்தைந்து முப்பத்தி ஏழு வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கும் காரணம் பார்த்திங்கன்னா ஜாதகம் செட் ஆகாது இருக்கு சுத்த ஜாதகம் அதுவும் வசதி இல்லை நல்ல வேலை இல்லை இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து நிறைய சங்கடங்கள் ஆண்களுக்கு வந்து வந்திருக்கும் பிரச்சனைகளும் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது வாழ்க்கை துணைவர் இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமான்னு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் செய்தால் சொந்தக்காரவங்க தப்பாக பேசுவாங்க அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கன்னு வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருந்தீங்க இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படின்னு உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்துக்காக எங்களுக்கு மேரேஜ் ஆகி பல வருஷமாக நாங்களும் பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது போகாத கோவில் கிடையாது அப்படின்னு இருக்கிறவங்க இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் இருக்கக்கூடிய கணவன் மனைவி சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அந்த பட்சத்தில் இருவரும் இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க வந்து மீனராசிக்காரவங்க மனக்கசப்பு இதன் மூலமாக வந்து அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகியிருக்கும் பெற்றோர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிக்கலை சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் பெற்றோர்களை உங்களுக்கு முன்னாடி நின்று இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்களுக்கு எளிமையான பேச்சு அனைவரையுமே கவர்ந்து இழு இழுக்குங்க தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது அதை நினச்சிட்டு வருத்தப்ப பட்டிருப்பீங்க இனி உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் மட்டுமே உங்கள் வீட்டில் நடக்கும் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் மீன ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இருக்க போகுதுங்க சொந்தக்காரங்களும் நண்பர்களும் வந்து உங்களை தேடி வருவாங்க பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டான் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வியப்படைவாங்க மீனராசிக்காரவங்க மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இந்த கடன் பிரச்சனை தான் கட்டி முடிச்சின்னா போதும் சாமி எனக்கு வேறு எதுவும் வேணாம் அப்படின்னு தான் நிறைய மீனராசிக்காரவங்க சொல்லுவாங்க கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கூட கடன் இல்லாமல் அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு மீன ராசிக்காரவங்களுக்கு அற்புதமான நாட்களாகவே உங்களுக்கு இருக்கு உங்களுடைய வாழ்க்கையில் புதிதாக ஒரு உறவு ஒன்று போகுது அந்த உறவு உங்களுடைய காதலியாக இருக்கலாம் இல்லை மனைவியாக இருக்கலாம் நண்பராக இருக்கலாம் இல்லை புதிதாக ஒரு தெரிந்தவராக கூட இருக்கலாம் வாழ்க்கைக்குள்ளே வரும்போது கண்டிப்பாக இத்தனை நாட்களாக ஒரு தடுமாற்றங்கள் மீனராசிக்காரங்க இருந்திருப்பீங்க எல்லாமே வேண்டாமா அப்படின்னு ஒரு தயக்கத்தோடு இருந்திருப்பீங்க உங்கள் வாழ்க்கையில் வரும்போது நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அதில் எந்தவித மாற்றமும் இல்லை இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி